காலநிலை மாற்றம், புவி வெப்பமடைதல் என உலகை அச்சுறுத்தும் பல பிரச்சினைகளுக்கு கார்பன் உமிழ்வு மிக முக்கிய காரணியாக உள்ளது. இதை கட்டுப்படுத்த உலக நாடுகளும் தீவிரமாக போராடி வருகின்றன. இந்தியா கார்பன் நடுநிலையை வெற்றிகரமாக அடைய கிராமங்களால் பெரிய அளவில் உதவ முடியும் என்பதை நிரூபித்துள்ளது கேரளாவின் வயநாடு மாவட்டத்தில் உள்ள மீனங்காடி பஞ்சாயத்து. இந்த கிராமத்தின் கார்பன் உமிழ்வு தரவுகள் சேகரிக்கப்பட்டு அறிவியல் பூர்வமாக அணுகப்படுகிறது. இந்த கிராமம் எவ்வளவு கார்பனை உமிழ்கிறது என்கிற அளவை வைத்து அதற்கான கொள்கைகளும் வடிவமைக்கப்படுகிறது. தொடக்கத்தில் இந்த கிராமம் பதிமூன்றாயிரத்தி ஐநூறு டன்னுக்கும் அதிகமான கார்பனை உற்பத்தி செய்து கொண்டிருந்தது.
In Meenangadi, carbon neutrality
carbon neutrality என்பது கார்பன் உமிழ்வை குறைப்பது, பசுமை குடில் வாயுக்கள் வெளியேற்றத்தை குறைத்து இயற்கையை பாதுகாத்து பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிப்பது. மீனாங்காடி திட்டத்தின் முக்கிய குறிக்கோள் கார்பன் உமிழ்வுகளை குறைப்பது.
We are mainly focusing the afforestation program.
இங்கு விவசாயிகள் மரங்களை நடுகிறார்கள். இந்த மரங்களுக்கு நிலக்குறியீடுகள் வழங்கப்படுகின்றன. பின்னர் ஒவ்வொரு மரத்தின் வயது மற்றும் ஆரோக்கியம் அவ்வப்போது செயலியில் பதிவு செய்யப்படுகிறது. விவசாயிகள் மரங்களை வெட்டாமல் இருக்கும் பட்சத்தில் பஞ்சாயத்து அலுவலகம் அவர்களுக்கு ஆண்டுதோறும் ஒவ்வொரு மரத்திற்குமான பணத்தை வங்கியில் டெபாசிட் செய்கிறது. எனவே இந்த மர வங்கி திட்டம் மூலம் விவசாயிகள் உற்சாகம் அடைந்துள்ளனர். இந்த மரங்கள் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தியுள்ளதோடு பலரும் புகைப்படங்கள் எடுப்பதற்கு என்றே இங்கு குவிய தொடங்கியுள்ளனர்.